பாதைக்கு குறுக்கே வந்த கார் சட்டென்று பிரேக் பிடித்து நிற்க துர்கா மயிரிழையில் உயிர் தப்பினாள். ஏம்மா கண்ணை பொடரியில வைத்து கொண்டு வண்டியை ஓட்டுற? நீ விழுந்து சாக என் வண்டி தான் கிடச்சிதா? சாவுகிராக்கி, நானே கடனை உடனே வாங்கி லோனை போட்டு ஒரு காரை வாங்கி ஓட்டி கொண்டிருக்கிறேன். நீ அந்த பிழப்பிலையும் மண் அள்ளி போட காலங்காத்தாலே வந்து சேர்ந்துட்ட போல. நினப்பு எங்கம்மா இருக்கு? அந்த டாக்ஸி டிரைவர் அவளை சரியானபடி அர்ச்சனை செய்துவிட்டு போனான். சுற்றிலும் யாராவது பார்க்கிறார்களா என்று பார்த்த துர்காவின் மனம் துடித்தது. என் நினைவு வேறு எங்கே இருக்கு? அவனிடம்தான் இருக்கிறது. அவனை ஏன் நான் சந்தித்தேன்? துர்கா துக்கத்துடன் மீண்டும் வண்டியை ஓட்ட ஆரம்பித்தாள். நினைக்கக்கூடாது என்று நினைத்தாலும் அவள் மனதில் நினைவுகள் கொந்தளித்து கும்மாளமிட ஆரம்பித்தன. அன்று கைலாஷின் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனவள் சற்று நேரம் பேசிக் கொண்டிருந்துவிட்டு திரும்பிவிட்டாள். மற்ற இரு சமயங்களிலும் அதுபோலதான் நடந்தது. உட்காரு துர்கா, நான் காஃபி போட்டு கொண்டு வருகிறேன். ஏன் நான் காஃபி போட மாட்டேனா? இது என் வீடு துர்கா, நாளைக்கு என் வீடாக மாறப்போகும் வீடு. துர்கா கவிதையாய் சொல்ல கைலாஷ் விழி மின்ன அவளுக்கு சமையலறையை காட்டினான். இது ஸ்டவ், இது காஃபி பொடி டப்பா, இது சீனி, இது பால். அட, இதையெல்லாம் நான் பார்த்ததே இல்லையே, உங்கள் புண்ணியத்தில் இன்றைக்கு பார்த்து விட்டேன். ஏய், அப்புறம் என்னங்க, எனக்கு காஃபி போட தெரியும். சும்மா டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி கொண்டிருக்காம அமைதியாக நில்லுங்க. அவள் காஃபியை கலந்து இரு கோப்பைகளில் மாற்றி ஒன்றை அவனுக்கு கொடுத்துவிட்டு இன்னொன்றை எடுத்து கொண்டாள். இருவரும் பால்கனிக்கு வந்தார்கள். பேசிக்கொண்டே காஃபியை குடித்தார்கள். அது வாடிக்கையாக ஆகாவிட்டாலும் அடுத்தடுத்து இருமுறை கைலாஷின் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகும்போது துர்கா இயல்பாகவே உணர்ந்தாள். அந்த உணர்வில்தான் அவளுக்கு வேலை கிடைத்துவிட்ட செய்தியை சொல்ல ஆவலுடன் அவனுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஓடினாள். அழைப்பு மணியை அழுத்த வேண்டிய அவசியமே இல்லாமல் அப்பார்ட்மெண்ட்டின் கதவு திறந்திருக்க, இப்படியா கதவை திறந்து போட்டுவிட்டு இருப்பார் என்று கைலாஷை மனதிற்குள் கடிந்து கொண்டவாறு வீட்டிற்குள் பிரவேசித்தாள் துர்கா. ஹாலில் கைலாஷ் இல்லை. மாறாக அவனது படுக்கை அறையிலிருந்து பேச்சுக்குரல்கள் ஒலித்தன. யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்? துர்கா புருவங்களை உயர்த்தியவாறு படுக்கையறையை அணுகினாள். அங்கேயும் கதவு திறந்துதான் இருந்தது. யாரோ ஒரு பெண் நின்றிருக்க அவள் எதிரில் நின்று கொண்டிருந்த கைலாஷ் உணர்ச்சி மயமான குரலில் பேசிக் கொண்டிருந்தான். அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் போய்விடாத ரோஜா, அவன் குரல் இறைஞ்சியது. எனக்கென்று இனி யார் இருக்கிறார்கள்? அந்த ரோஜாவின் குரலில் அழுகை இருந்தது. ஏன் நான் இல்லையா? உனக்கு கடைசி வரை நான் இருக்கிறேன் ரோஜா, என்னை நம்பு, திடமாக கூறினான் கைலாஷ். துர்காவின் காலடியில் பூகம்பம் உருவானது. அவள் விழுந்து விடாமல் இருக்க சுவரில் சாய்ந்து நின்று கொண்டாள். கைலாஷா இப்படி பேசுகிறான்? அவள் மனம் அலைக்கடலாய் ஆர்ப்பரித்தது. கைலாஷோ அறைக்கு வெளியே ஒருத்தி அனலில் விழுந்த புழுவாய் துடித்து கொண்டிருக்கிறாள் என்பதை அறியாதவனாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் ரோஜா. வேண்டாம் கைலாஷ், எனக்கு யார் மீதும் நம்பிக்கை வரவில்லை. நான் செத்து விடுகிறேன். நான் உன்னை ஒருபோதும் சாக விடமாட்டேன். எனக்கென்று இனி என்ன இருக்கிறது? இந்த உலகத்தில் யாருக்காக நான் வாழ வேண்டும்?
ஏன் இப்படி பேசுகிறாய் ரோஜா? உனக்கென்று உன் வயிற்றில் வளரும் குழந்தை இல்லையா? இந்த உலகத்தில் அதற்காக நீ வாழ வேண்டாமா? துர்கா அதிர்ந்தே போனாள். கைலாஷ் இப்படிப்பட்டவனா? ஒரு பெண்ணை தாயாக்கிவிட்டு துர்காவிடம் காதல் நாடகமாடிய துரோகியா? என் குழந்தை, அது காதலின் சின்னம். ஆனால் எனக்கு இந்த நிலைமையில் பிறக்கப் போகிறதே. அதனால் என்ன? அந்த குழந்தையை என் கண்ணுக்குள் வைத்து நான் வளர்ப்பேன். நீ அதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் அதை செய்யலாம். உங்களை கல்யாணம் பண்ணி கொள்ளப் போகும் பெண் இதற்கு ஒப்புக்கொள்வாளா? யார் ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் உன் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு நான் தான் பாதுகாப்பு. அதை நான் வளர்த்தே தீருவேன். இதற்கு மேலும் அங்கே நிற்க முடியாதவளாக துர்கா வாசலை நோக்கி ஓடினாள். சந்தடி கேட்டு திரும்பி பார்த்த கைலாஷின் முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தது. அவன் அவசரமாய் துர்காவின் பின்னால் ஓடினான். துர்கா, நில் துர்கா! துர்கா நிற்கவில்லை. பேயை கண்டவள் போல் அவள் விரைந்து மறைந்து விட்டாள். கைலாஷ் அவள் செல்போனில் பேச முயன்ற போதெல்லாம் போனை துண்டித்தாள். வீட்டை விட்டு வெளியில் வராமல் பதுங்கினாள். 2 மாத காலம் போராடி பார்த்துவிட்டு அவனும் அமைதியாகிவிட்டான். துர்காவின் மனம் வலித்தது. அவன் பேச முயன்ற போது அதை தவிர்த்ததும் அவள்தான். அவன் மௌனமாகிவிட்ட போது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்ததும் அவள்தான். அவ்வளவு சீக்கிரம் அவன் மனதிலிருந்து என்னை தூக்கி போட்டுவிட்டானே, இவ்வளவுதானா இவனுடைய காதல்? துர்கா வேலையில் சேர்ந்தாள். கைலாஷை பற்றிய நினைவுகளை ஒதுக்கிவிட்டு வேலையில் தன்னை மூழ்கடித்துக் கொண்டாள். அந்த சமயத்தில்தான் ஒரு நாள் அவளுடைய அலுவலகத்தில் கூட வேலை பார்க்கும் ரேவதி அவளுடைய அக்காவிற்கு குழந்தை பிறந்திருப்பதாக கூறினாள். தோழியின் அக்கா குழந்தையை பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு சென்றாள் துர்கா. அங்கே கையில் குழந்தையுடன் நின்று கொண்டிருந்த கைலாஷை அவள் சந்திக்க நேர்ந்தது. கைலாஷ் துர்காவை பார்க்கவில்லை. அருகில் நின்று கொண்டிருந்த டாக்டரிடம் குழந்தையை காண்பித்து ஏதோ வினவிக் கொண்டு இருந்தான். துர்கா சட்டென்று மறைந்து நின்று கொண்டாள். உள்ளம் படபடக்க தன்னை கடந்து போய்க் கொண்டிருந்த நர்ஸை நிறுத்தி கைலாஷை சுட்டிக்காட்டி விவரம் கேட்டாள்.
அதோ நிற்கிறாரே, அவரை பார்த்தால் எங்களுக்கு சொந்தக்காரர் போல தெரிகிறது. அவர் ஏன் இங்க வந்து நிற்கிறார்? அவரா? அவர் ஒரு பெண்ணை கூப்பிட்டு கொண்டு வந்து அட்மிட் பண்ணினார். அது கர்ப்பிணி பொண்ணு. குழந்தை பிறந்து விட்டது. அந்த குழந்தையை தான் கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த பெண் என்று சொல்லிக் கொண்டிருந்த நர்ஸ் பேச்சை பாதியில் நிறுத்திவிட்டு எதிரே வந்த வேறொரு நர்ஸிடம் வினவினாள். சுனிதா, ஆபரேஷன் தியேட்டர் ரெடியாகி விட்டதா? அப்போதே ரெடியாகி விட்டது. உன்னை காணோம் என்றுதான் பெரிய டாக்டர் தவித்துக் கொண்டிருக்கிறார், தாளித்துக் கொண்டிருக்கிறார். நீ இங்கே நின்று கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஐயோ! அந்த நர்ஸ் துர்காவை அம்போ என்று விட்டுவிட்டு ஆபரேஷன் தியேட்டரை நோக்கி ஓடினாள். துர்கா ரேவதியின் அக்கா குழந்தையை பார்க்கும் மனநிலையை இழந்தவளாய் வீடு நோக்கி திரும்பினாள். கண்களை மூடினால் கையில் குழந்தையோடு நின்ற கைலாஷின் தோற்றம்தான் வந்து நின்றது. மனதின் துயர் தாங்காமல் அவள் விட்ட கண்ணீர் இரவு நேரங்களில் தலையணியை நனைத்தது.
வருடம் ஒன்று ஓடிவிட்டது. கைலாஷின் நினைவுகள் ஒரு புறம் துன்புறுத்தினால் வீட்டில் வேறொரு துன்புறுத்தல் ஆரம்பமாகிவிட்டது. துர்கா, உனக்கும் வயது 23 ஆகிவிட்டது. படிக்க ஆசைப்பட்டாய், படிக்க வைத்தேன். வேலைக்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். இந்த ஒரு வருஷமாய் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாய். இப்போது உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைத்துவிட வேண்டும் என்று உன் அம்மாவும் நானும் ஆசைப்படுகிறோம். நீ என்ன சொல்கிறாய்? நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டில் உன்னை பெண் பார்க்க வருவதாக தகவல் சொல்லிவிட்டிருக்கிறாங்க. வர சொல்லிடவா? சுப்பிரமணி முதன் முதலில் திருமண பேச்சை ஆரம்பித்த போது துர்கா தீவிரமாக மறுத்துவிட்டாள். அதன் பின்னால் இந்த ஒரு வருடமாக பெற்றவர்களின் வற்புறுத்தல் அதிகமாகி விட்டிருந்தது. துர்காவின் அம்மாவோ மகளிடம் முகம் கொடுத்து பேசுவதை நிறுத்தி கொண்டாள். சுப்பிரமணியத்தின் கண்டிப்பு கலந்த பார்வையில் ஒரு குற்றச்சாட்டு தெரிந்தது. துர்கா தாங்கிக் கொண்டாள். மௌனமாக தாயின் புறக்கணிப்பை தாங்கிக் கொண்டாள். தந்தையின் குற்றம் சாட்டும் பார்வையையும் தாங்கிக் கொண்டாள். விளையாட்டு தோழனாக இருந்து இன்று உண்மையான தோழனாக மாறிவிட்டிருந்த உடன் பிறந்த தம்பியிடம் மட்டும் அவளால் எதையும் மறைக்க முடியவில்லை. ஆண்களின் சூட்சும புத்தி எதையும் அறிந்துவிடும். ரமணன் தன் தமக்கையின் மனதில் காதல் இருப்பதை அறிந்து கொண்டு விட்டான். அவனது முதல் கேள்வி நிச்சயமானதாக வெளிப்பட்டது. யாருக்கா அவர்? ரமணா, எனக்கு தெரியும்க்கா, நீ காதலில் விழுந்து விட்டாய். யாருன்னு சொல்லு, நான் பேசி பாக்குறேன். சரிப்பட்டு வரலன்னா கையை காலை முறிக்கிறேன். ஐயோ ரமணா, அப்படியெல்லாம் செய்து விடாதேடா. சோ உன் மனதில் காதல் இருப்பது உண்மைதான் இல்லையா? தம்பி போட்டு வாங்குவதில் கில்லாடி என்பதை தெரிந்திருந்தும் வாய்விட்டு மாட்டிக்கொண்ட தன் அவசரத்தை நினைத்து மனதிற்குள் வேதனைப்பட்டபடி துர்கா ரமணனிடம் தன் மனச்சுமையை இறக்கி வைத்தாள். அனைத்தையும் கூறினாள். ஏங்கா இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கோம் ஆளை நினைத்து கொண்டா நீ கல்யாணம் வேண்டாம் என்கிறாய்? அவன்தான் துரோகி, நான் துரோகி இல்லையேடா. அவனை நான் உண்மையாக காதலித்தேன் ரமணா. என்னால் எப்படிடா இன்னொருவரை கல்யாணம் செய்து கொள்ள முடியும்? முடியவில்லை ரமணா, என்னால் அது முடியவில்லை. துர்கா குலுங்கி அழுதாள். பெண்மையின் தன்மையை அறிந்திருந்த ரமணன் தமக்கையை தேற்றினான். அவள் மனதிற்கு கஷ்டம் வராமல் வீட்டிலிருந்து பாதுகாத்தான். விடுங்கம்மா, அக்காவுக்கு எப்ப விருப்பமோ அப்போதே மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ஃபோர்ஸ் பண்ணாதீங்கம்மா. டை, உன்னை வேண்டுமானாலும் அப்படி விட்டுவிடலாம், உன் அக்காவை அப்படி விட முடியுமா? கடவுளே, என்ன யாருமா அப்படி விட சொன்னது? நான் என்ன மேரேஜ் வேண்டாம்னு விரதம் இருக்கேனா? இல்ல கல்யாணம் வேண்டாம்னு உங்ககிட்ட வந்து சொன்னேனா? நாளைக்கே நீங்க கல்யாணம் பண்ணி வச்சாலும் பண்ணிக்கொள்ள நான் ரெடிமா. உன்னை 4 போடு போட்டாதான் எனக்கு மனசே ஆறுண்டா. குரங்க, உன்னை விட 5 வயது பெரியவள் உன் அக்கா, பெண் பிள்ளை. அவளுக்கு கல்யாணம் ஆகவில்லைன்னு நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன். 19 வயதுல நீ கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்கிறாய். உன்னை என்னடா செய்வது? எதுவும் செய்ய வேண்டாம், அப்படியே விட்டுடுங்க. என் கல்யாணத்தை பத்தி பேச்சு எடுத்தது யாரு, நீங்களா இல்ல நானா? உன்னை யாருடா உங்க அக்காவுக்கு சிபாரிசு பண்ண சொன்னது? வாயை மூடிக்கொண்டு இருக்க வேண்டியது தானே. நீங்க என் வாயை மூடுவதிலே குறியா இருங்க.
ஊர் வாயை மூடி விடலாம், உன் வாயை மூட முடியுமாடா? நடக்கிற காரியமாடா அது? தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் வெட்டியா உங்க எனர்ஜியை குறைச்சு கொள்றீங்க? கோமலவல்லி அழ மாட்டாத குறையாய் மகனை முறைப்பாள். அதை கண்டு கொள்ளாமல் துர்காவை பார்த்து ரகசிய புன்னகை புரிவான் ரமணன். என் தம்பி நினைக்கும் போதே நெஞ்சில் பாசம் நிறைந்தது துர்காவிற்கு. தாமஸ் கம்ப்யூட்டர் சொல்யூஷன் என்ற பெயர் நியான் எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டிருந்த மிகப்பெரிய கம்பெனியின் வளாகத்தினுள் தன் வண்டியை செலுத்தியவள் எதிரே வந்த ஹீரோ ஹோண்டாவின் மேல் மோதி தரையில் விழுந்தாள். அடடா, என்ன துர்கா இது? என்ன அவசரம்? எதிரே நான் வந்து கொண்டிருப்பதை பார்க்காமல் இப்படி வந்து மோதிட்டீங்களே. அவசரமாய் தன் ஹீரோ ஹோண்டாவை நிறுத்திவிட்டு அருகில் வந்து அவளுடைய வண்டியை தூக்கி நிறுத்திய வண்ணம் வருத்தமாய் கூறினான் விவேக். I am sorry, ஏதோ நினைவில் வந்தேனா, நீங்கள் எதிரே வந்ததை கவனிக்கவில்லை. வெட்கத்துடன் தன் மேலிருந்த தூசியை தட்டியபடி கூறினாள் துர்கா. It's all right, உங்களுக்கு அடி எதுவும் பலமாக படவில்லையே? விவேக் அக்கறையுடன் வினவுவதை கவனிக்காதவள் போல் தன் வண்டியில் ஏறி சிறு தலையசைவுடன் கிளம்பிவிட்டாள் துர்கா. அவளுடைய வண்டியில் முன்பக்கம் பொருத்தப்பட்டிருந்த கண்ணாடியில் விவேக் அவளையே பார்த்த வண்ணம் நிற்பது தெரிந்தது. விவேக் மட்டுமில்லை, அவளுடன் வேலை பார்த்தவர்களில் சிலர் அவள் மேல் மையலுடன் அருகில் வந்து பேச முயன்றிருக்கிறார்கள். துர்கா இடம் கொடுக்க மாட்டாள். ரேவதியிடம் சிலர் காதல் தூது விட்டிருக்கிறார்கள். எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிவிடு ரேவதி. இதுதான் துர்காவின் பதிலாக இருந்திருக்கிறது.
இன்றைக்கு காலையிலிருந்து ஒன்றும் சரியில்லை. துர்காவின் மனம் கவலை கொண்ட போது, என்றுதான் நீ சரியாக இருந்தாய்? என்றைக்கு கைலாஷை பிரிந்தாயோ அன்றையிலிருந்து நீ சரியாக தான் இல்லை என்று அவளுடைய ஆழ்மனம் இடித்துரைத்தது. என்னடி உம்முன்னு வருகிறாய்? ரேவதி ஆதுரத்துடன் வினவினாள். ஹெவி டிராஃபிக். வீட்டிலிருந்து கம்பெனிக்கு வருவதற்குள் 4 வண்டிகளில் விழ இருந்து பிழைத்து வந்திருக்கிறேன், துர்கா சலிப்புடன் கூறினாள். ஓஹோ, சென்னை ரோடுகளில் தான் ஹெவி டிராஃபிக். நமது ஆஃபீஸ் கேம்பஸுக்குள் என்ன ஹெவி டிராஃபிக்கா? விவேக்கின் ஹீரோ ஹோண்டாவின் மேல் மோதி விழுந்து எழுந்திருக்கிறாயே, அதற்கென்ன அர்த்தம்? நீ அதை பார்த்து விட்டாயா? நீ சரியில்லை துர்கா. என்னமோ இன்றுதான் அதை கண்டுபிடித்தது போல புதிதாய் சொல்கிறாயே. என்ன சொல்லி என்ன பண்ண, நீ மாறவே மாட்டேன் என்கிறாயே. ஏண்டி மனதை மாற்றிக்கொள்வதும் அதை சமாதானப்படுத்துவதும் என் கையிலா இருக்கிறது? இப்படியே குதர்க்கமாய் பேசிக்கொண்டே இரு, நீ உருப்படும் வழியை பற்றி யோசிக்காதே. சும்மா என்னையே குற்றம் சொல்லாத ரேவதி. நான் என்ன வேண்டுமென்றா இப்படி இருக்கிறேன்? நம்பிக்கை துரோகம் செய்தவன் எங்கேயோ நன்றாக வாழும்போது நீ மட்டும் ஏண்டி இப்படி இருக்கிறாய்? அது என் தலைவிதி. விட. நீ டேஞ்சரஸ் பொசிஷனில் இருக்கிறாய் துர்கா, அது உனக்கு தெரிகிறதா? இப்படியே போனால் ரோட்டில் ஆக்சிடென்ட்டில் மாட்டிக்கொள்ள மாட்டாயா? துர்கா பதில் சொல்லாமல் தன் முன்னால் இருந்த கம்ப்யூட்டரை உயிர்ப்பித்தாள். நமக்கு புது ப்ராஜெக்ட் லீடர் வந்திருக்கார், அது உனக்கு தெரியுமா துர்கா? முதலில் இங்கேதான் வேலை பார்த்தாராம். 3 வருடங்களுக்கு முன்னால் பெங்களூருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொண்டு போய்விட்டாராம். இப்போது திரும்பவும் இந்த ஊருக்கே வந்திருக்கிறார். ஓஹோ.
அதற்கு மேல் அதை பற்றி எதையும் கேட்காமல் வேலையில் ஆழ்ந்துவிட்டாள் துர்கா. மதிய உணவு முடிந்து அவளுடைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் கையெழுத்து வாங்க ப்ராஜெக்ட் லீடரின் அறைக்கு போன போதுதான் என்றுமில்லாமல் அன்று மட்டும் அதிகமாக அவளது மனம் அலைப்பாய்ந்ததற்கான காரணத்தை துர்காவினால் கண்டுபிடிக்க முடிந்தது. எஸ் என்றபடி கம்ப்யூட்டர் திரையிலிருந்து முகத்தை உயர்த்தி அவளை பார்த்தான் கைலாஷ். துர்காவின் காதலன், அவளது நிம்மதியை கொன்று தின்றவன். இவனா? இவன் எங்கே இங்கே வந்தான்? துர்காவின் பார்வை கைலாஷின் டேபிளில் மேலிருந்த பெயர் பலகையில் படிந்தது. எஸ் கைலாஷ், MA MBA என்று அதில் பொறிக்கப்பட்டிருந்தது. அவனை பார்த்த அவள்தான் அதிர்ச்சி அடைந்திருந்தாள். அவன் அதிர்ச்சி அடையவில்லை. நிதானமாய் ஒரு ஊடுருவும் பார்வையை அவள் மேல் செலுத்திய வண்ணம் சுழல் நாற்காலியில் சாய்ந்து கொண்டான். சொல்லுங்க மிஸ் துர்கா, இன்னும் நீங்க மிஸ் தானே, இல்லை மிஸ்ஸஸ் துர்காவா? எப்படி கேட்கிறான் பார். துர்காவின் இதயம் வலித்தது. இவனுடைய மனம் என்ன கல்லா இல்லை இரும்பா? என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்க இவனுக்கு எப்படி மனம் வந்தது? துர்கா அவனை அனல் பறக்க பார்த்தாள். அவனோ அமைதியாக அவள் முகம் பார்த்தான். உங்களைப் போலவே எல்லோரையும் நினைத்து கொண்டால் எப்படி? நீங்கள் குடும்பஸ்தனாக இருந்தால் எல்லோரும் அப்படி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லையே. உண்மைதான். ஆனால் நான் எல்லோரையும் பற்றி கேட்கவில்லையே, உங்களை பற்றித்தான் கேட்டேன். வாங்க போங்கன்னு பன்மையில் அழைக்கிறான். துர்கா மனம் கசந்தாள். யாரோ ஒருவரிடம் உரையாடுவது போல அவளிடம் நலம் விசாரித்துக் கொண்டிருக்கும் இவனுக்காகவா அவள் வாழ்க்கையில் இந்த துடி துடித்து கொண்டிருக்கிறாள்? நான் வாழ்க்கையில் நல்ல மனிதர்களை சந்திக்க முடியவில்லை சார். அதனால் நல்லவை எல்லாம் எனக்கு மிஸ் ஆகிவிட்டன. வேறு வழி இல்லாமல் நானும் மிஸ்ஸஸ் ஆக மனம் இல்லாமல் மிஸ் ஆகவே இருந்துவிட்டேன். கைலாஷின் விழிகளில் ஒரு மின்னல் தெரித்ததை துர்கா கண்கூடாக கண்டாள். ஆனால் இமைக்காமல் அவள் முகம் பார்த்தான். பட் எனக்கு வாழ்க்கை நல்ல மனிதர்களின் அறிமுகத்தையே கொடுத்திருக்கிறது Durga. Thanks to God for that. நீ எல்லாம் கடவுளுக்கு நன்றி சொல்கிறாய். எரிச்சலுடன் தன் கையில் இருந்த ஃபைலை அவனிடம் நீட்டினாள் துர்கா. என்ன இது? Project report sir. நீங்கள் தானே எனக்கு டீம் லீடர். உங்களின் சைன் வேண்டும். கொடு. என்ன சொன்னீங்க? கொடுன்னு சொன்னேன் துர்கா. திரும்பவும் அவளை ஒருமையில் அழைக்கிறான். அவள் மனம் அவளுக்கு அடங்காமல் துள்ளி குதித்து தொலைத்தது. இந்த விவஸ்தை கெட்ட மனதை என்னதான் செய்வது? அவள் செய்வது அறியாதவளாக அவனிடம் ஃபைலை நீட்டினாள். குட் ஜாப், நீ இந்த கம்பெனியில் மிகவும் நல்ல ஒர்க்கர்னு பெயர் எடுத்திருக்கிறாய். அது உனக்கு தெரியுமா துர்கா? தெரியாது. ஆனால் இந்த கம்பெனியில் நான் வேலை பார்ப்பது உங்களுக்கு தெரியுமா? தெரியும். நீ வேலையில் ஜாயின் பண்ணிய போதே அது எனக்கு தெரியும். தெரிந்துமா இத்தனை நாளாய் நீ என்னை தேடி வரவில்லை? மனம் ஏங்கியது. தேடி வந்திருந்தால் நீ அவன் பின்னால் போயிருப்பாயா? வழக்கம் போல் ஆழ்மனம் கேள்வி கேட்டது. இருக்கும் வேதனை போதாது என்று என் கண் முன்னால் நடமாடிக்கொள்ளும் வேதனை எனக்கு அளிக்கவா இவன் இங்கு வந்து தொலைத்தான்? இவனை யார் இங்கே வர சொன்னது? என்னை பார், நான் குடும்பம் நடத்தும் அழகை பார்னு பெருமை பீற்றிக்கொள்ள என்னை தேடி வந்தானா? துர்காவின் கண்கள் லேசாக கலங்கின.
அவள் ஃபைலை எடுத்துக்கொண்டு திரும்ப போனாள். கைலாஷ் அவனது சுழல் நாற்காலியை தள்ளிவிட்டு எழுந்து கொண்டபடி அவளை பார்த்து கூறினான், நில் துர்கா. அவள் நின்றாள். அவன் எழுந்து அவள் அருகில் வந்தான். அவள் மனம் படபடத்தது. அருகில் வந்து நின்றவனின் மார்பில் முகம் புதைக்க மனம் தவித்தது. அவள் கடைசியாக அவனை பார்த்தபோது கையில் குழந்தையுடன் அவன் நின்றிருந்த காட்சி மனதில் தோன்ற அவள் வைராக்கியத்துடன் மனம் இறுகினாள். இவன் இன்னொருத்தியின் கணவன், அவளுடைய குழந்தைக்கு தகப்பன். இவனுக்காக நான் மருகுவதா? இவன் தான் என்னுடையவன் இல்லையே. நான் போக வேண்டும் சார். போகலாம் இரு. என்னவென்று சீக்கிரம் சொல்லுங்க. அன்றிலிருந்து இன்று வரை நீ மாறவே இல்லை துர்கா. அப்படியே அதே அவசரத்துடன் இருக்கிறாய். ஆனால் நீ மாறிவிட்டாயே, வேறு ஒருத்தியுடன் வாழ்ந்து விட்டாயே. அவள் உதட்டை கடித்து தன் உணர்வுகளை கட்டுக்குள் கொண்டு வந்தாள். இதை சொல்லத்தான் என்னை நிறுத்தி வைத்தீர்களா? எப்படி இருக்கிறாய் துர்கா? அவளது ஒதுக்கத்தை சட்டை செய்யாமல் அவன் ஆழ்ந்த குரலில் வினவினான். துர்காவின் கண்களில் தேங்கியிருந்த நீர் அணை உடைத்து கொண்டது. அவள் சட்டென்று தன் கண்ணீரை அவனிடம் காட்டாமல் முகம் திரும்பி துடைத்து கொண்டாள். எனக்கு என்ன சார், அன்பான அப்பா அம்மா, எனக்காக உயிரையே கொடுக்கிற தம்பி, நன்றாக இருக்கிறேன். நான் எப்படி இருக்கிறேன்னு கேட்க மாட்டாயா? அவள் தன்னை திடப்படுத்தி கொண்டு அவன் முகம் பார்த்தாள். நீங்கள் யாரோ நான் யாரோ, நான் ஏன் உங்களிடம் நலம் விசாரிக்க வேண்டும்? அவள் முகத்தில் அடித்தது போல் பேசியும் அவன் முகத்தில் சலனமில்லாமல் நின்றான். அப்படியா? நான் யாரோ நீ யாரோவா? இந்த கம்பெனியில் உனக்கு வேலை கிடைத்திருக்கிறது. ஆனால் இதற்கு நீ அப்ளை பண்ணியிருந்தாயா? இல்லைதான். அவளே அதை நினைத்து ஆச்சரியப்பட்டுதான் அவனிடம் தகவல் சொல்ல ஓடினாள். ஆனால் அங்கே கிடைத்த பேரதிர்ச்சியால் மனமுடைந்து துகள் துகளாக சிதறிப்போனாள். மனமாற்றத்திற்கு வேலையில் சேர்ந்தவள் அந்த கம்பெனிக்கு அவள் விண்ணப்பிக்கவே இல்லை என்ற விஷயத்தை மறந்தே போனாள். ஆனால் இது எப்படி இவனுக்கு தெரியும்? எப்படி தெரியும் என்பதை அவனே நிதானமாக கூறினான். உன்னிடம் எனக்கு பிடித்த விஷயம் என்ன தெரியுமா துர்கா? நீ என்னை பற்றியும் என் வேலையை பற்றியும் தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டியதே இல்லை. என்னை எனக்காகவே காதலித்தாய். அதற்கு தான் கைமேல் பலன் கொடுத்து விட்டாயே. நான் வேலை பார்க்கும் கம்பெனி இதுதான் என்பது உனக்கு தெரியாது. தெரிந்திருந்தால் இந்த பக்கம் தலை வைத்து படுத்திருப்பேனா? உன் மார்க் ஷீட்டை என்னிடம் காட்டினாய். நான் உன் ஃபைலை கேட்டேன். நீ ஏனென்று கேட்காமலேயே என்னிடம் அதை கொடுத்து விட்டாய். நினைவிருக்கிறதா? நினைவுதானே, அது இல்லாமல் எங்கே போய் தொலைகிறது? நித்தமும் உன் நினைவு என்னை சாகடித்து கொண்டுதானே இருக்கிறது. அன்றைக்கே உன் படிப்பு சம்பந்தப்பட்ட அத்தனை ஜெராக்ஸ் காப்பிகளையும் ஒரு செட் நான் எடுத்து வைத்து கொண்டேன். என் கம்பெனியில் வேலை காலியானது. உனக்காக நான் அப்ளை பண்ணினேன். ஒரு நாள் எனக்காக ஒரு சைன் பண்ணு என்று ஒரு பேப்பரை நீட்டினேன். நீயும் அது என்ன என்று கூட படித்து பார்க்காமல் கையெழுத்து போட்டாய். உன் நினைவில் இருக்கிறதா? நான் அன்றைக்கு அயர்ந்து போய்விட்டேன் துர்கா. இவ்வளவு நம்பிக்கையா என் மீது உனக்கு இருக்கிறது என்று நெகிழ்ந்து போய்விட்டேன். சண்டாளா, அந்த நம்பிக்கையை நாசம் பண்ணிவிட்டு இன்றைக்கு வந்து என் முன்னால் நின்று இவ்வளவு தைரியமாக என் முகம் பார்த்து பேசுகிறாயே.
உனக்கு தெரிந்தவர்கள் இந்த கம்பெனியில் வேலை பார்க்கிறார்களா என்று ஒரு கேள்வி அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் இருந்தது. உனக்கு தான் அது தெரியாதே. நான் என் பெயரை எழுதி உன் சார்பாய் கம்பெனிக்கு அனுப்பிவிட்டேன். கம்பெனியில் என்னிடம் விசாரித்தார்கள். நீ என் உறவு என்று சொன்னேன். என்ன உறவென்று சொன்னாய்? என்னிடம் ஏமாறியவள்னு சொன்னாயா? உனக்கு வேலை கிடைத்து விட்டதும் முதலில் அந்த செய்தி எனக்கு தான் தெரியும். நீ என்னிடம் தகவல் சொல்ல ஓடி வரும்போது இந்த விவரங்களையெல்லாம் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். அது நடக்கவே இல்லை. நீ என்னை தேடி வந்துவிட்டு விவரம் சொல்லாமல் ஓடிவிட்டாய். இவனால் எப்படி இவ்வளவு இயல்பாக பேச முடிகிறது என்று ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள் துர்கா. அன்று நடந்தது எதுவுமே இவனுக்கு நினைவில்லையா? அவனை தேடி வந்தவள் ஏன் ஓடி வந்தாள் என்று அவனுக்கு தெரியாதா? அவனுடைய குழந்தைக்கு அம்மா ஆகப் போகிறவளிடம் அவன் பேசிக் கொண்டிருந்ததை அவள் கேட்டுவிட்டாள் என்ற பதற்றம் அன்றும் அவனிடம் தென்படவில்லை, இன்றும் தென்படவில்லை. அது ஏன் என்பதுதான் அவளுக்கு புரியாத ஒன்றாக இருந்தது. இப்படியும் ஒருவன் இருக்கக்கூடுமா என்பது போல் அவனை மேலும் கீழும் பார்த்தவள் அங்கிருந்து நகர முற்பட்டாள். நான் கேட்டதற்கு பதில் சொல்லாமலே போகிறாயே, என்ன கேட்டீர்கள்? நீ வேறு நான் வேறா? இவன் கிராதகன் என்று அவளுக்கு அந்த நிமிடம் தோன்றியது. வேறு ஒருத்தியுடன் வாழ்ந்து குழந்தை பெற்றுவிட்டு பழைய காதலியிடமும் காதல் வலை வீச பார்க்கிறானே, அவள் சிக்கினால் என்ன செய்துவிட உத்தேசித்திருக்கிறான்? சின்னாபின்னம் ஆக்கிவிட உத்தேசித்திருக்கிறானா? துர்கா அருவருப்புடன் முகம் சுளித்தவாறு அவனை பார்த்தாள். அவன் முகத்தில் தெரிந்த அந்த நல்ல தன்மை மீண்டும் அவளை கோபத்தில் ஆழ்த்தியது. சார், நீங்களும் நானும் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறோம். நீங்கள் எனக்கு டீம் லீடர். அந்த லெவலில் நீங்கள் நின்று கொள்வது தான் உங்களுக்கு மரியாதை. அவள் முகத்தில் அடிப்பதைப் போல் பேசுகிறாளே என்ற கோபமின்றி அவளது வார்த்தைகளால் பாதிக்கப்படாதவனாக அவன் மென் சிரிப்பு சிரித்தான். உனக்கு இவ்வளவு கோபம் வருமா துர்கா? வரும். என் பெயரே துர்கா தான். மறந்துட வேண்டாம். மறக்க மாட்டேன். என் கடைசி மூச்சு வரை உன் பெயரை நினைவில் வச்சிருப்பேன். இவனுக்கு கொழுப்பு ஜாஸ்தி என்று அவள் நினைத்து கொண்டாள். ஆண் என்ற ஆணவம், காதலித்தவள் தானே, இன்னும் நம்மை நினைத்து ஏங்கிக் கொண்டிருப்பாள், கூப்பிட்டவுடன் ஓடி வந்து விடுவாள் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். இவன் நினைப்பது போல் துர்கா ஒன்றும் பலவீனமானவள் இல்லை என்று இவனுக்கு புரிய வைக்க வேண்டும். அவள் மனதிற்குள் முடிவெடுத்து கொண்டவளாய் அவன் பேச ஆரம்பிக்கும் போதே அதை சட்டை செய்யாமல் அறையை விட்டு வெளியேறிவிட்டாள். என்ன துர்கா, டீம் லீடரை பார்த்தாயா? பார்த்தேன். இப்ப என்ன அதற்கு? வெரி ஹேண்ட்ஸம் மேன் இல்லையா? ஏனோ துர்காவுக்குள் ஏதோ பொங்கியது. அவன் இன்னொருத்தியின் கணவன். அவனை ரேவதி ரசித்தால் துர்காவிற்கு என்ன நஷ்டம் வந்துவிடப் போகிறது? தெரிந்தும் துர்கா ரேவதியின் மேல் எரிச்சல் பட்டாள். போடி, போய் வேலையை பார். தேவையில்லாத வெட்டி பேச்சை பேசி கொண்டிருக்காதே. தோடா, இவன் மட்டும்தான் வேலை பார்க்குறா, நான் என்னவோ ஊஞ்சல்ல ஆடுறேனாக்கும். ஹலோ மேடம், எங்கள் வேலையை பார்த்துக்கொள்ள எங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். நீயும் யாரை பற்றியும் என்னிடம் சொல்லாதே.
நான் அந்த ஆளை ரசித்தால் உனக்கு ஏண்டி மிளகாயை அரைத்து பூசியது போல் எரிச்சல் வருகிறது? அது அப்படித்தான். என்னிடம் சொல்லாதேன்னு சொன்னால் அதை கேட்டுக்கொள். ஏய், நீ காதலித்தவன் போல இவர் இல்லை, பக்கா ஜென்டில்மேன். நீ ரொம்ப கண்டுவிட்டாய். காணாமலா சொல்கிறேன்? நீ தான் இந்த கம்பெனிக்கு புதுசு, அவர் பழசு தெரியுமா? அதற்கு என்னடி வந்தது? உன்னை விட அவரை பற்றி இந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு நன்றாகவே தெரியும்னு சொல்றேன். தெரிந்தால் நீ ஏன் அவரை கொண்டாடு, என்னை விட்டுவிடு. நீ ஏண்டி இப்படி எரிந்து விழுகிறாய்? துர்கா பதில் சொல்லாமல் கம்ப்யூட்டரில் கவனமானாள். அவளது இறுகிய முகத்தை யோசனையாக பார்த்த ரேவதி கவலை தொனிக்கும் குரலில் கூறினாள், துர்கா, நீ மாறிக்கொண்டு வருகிறாய். இது நல்லதற்கு இல்லை. துர்கா குழப்பத்துடன் ரேவதியை பார்த்தாள். ஏண்டி, எனக்கு என்ன ஆச்சு? ஒருவரை வைத்து மற்றவர்களை நீ எடை போடக்கூடாது. நான் அப்படி செய்யவில்லையே. உன்னை ஒருவன் காதலிப்பது போல் நடித்து ஏமாற்றினால் எல்லோரும் ஏமாற்றுக்காரர்களாக இருக்க முடியாது. அது எனக்கும் தெரியுமே. உன்னை ஏமாற்றியவன் ஒரு ஆண் என்பதற்காக ஒட்டுமொத்த ஆண் குலத்தையே நீ வெறுப்பது சரியில்லை. உண்மைதான். உன் அப்பாவும் ஒரு ஆண்தான், தம்பியும் ஒரு ஆண்தான். அடித்து விடுவேன் ரேவதி. இப்போது நீ என்னதான் சொல்ல வருகிறாய்? நீ டீம் லீடரை வெறுப்பது சரியில்லை. ரேவதி யோசனையுடன் சொல்ல துர்காவிற்கு சிரிப்பதா இல்லை அழுவதா என்றே தெரியவில்லை. அடிப்பாவி ரேவதி, என்னை ஏமாற்றிய ஆண் வேறு யாரும் இல்லை. நீ ஜென்டில்மேன் என்ற வார்த்தைக்கு வார்த்தை கொண்டாடுகிறாயே, அந்த டீம் லீடரே தான். நினைத்ததை சொல்லாமல் கசந்த புன்முறுவல் ஒன்றை உதிர்த்துவிட்டு துர்கா வேலையை தொடர ரேவதி கவலை அதிகமானவளாக அவளை பார்த்தாள். வாசலில் இருந்த பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள் கோமலவள்ளி. காம்பவுண்ட் கேட்டின் அருகே ஹாரன் சத்தம் கேட்க போய் கேட்டை திறந்து விட்டாள். டிவிஎஸ் அப்பாச்சியை படு ஸ்டைலாக ஓட்டிய வண்ணம் உள்ளே வந்தான் ரமணன். ஹாய் அம்மா. முதுகிலேயே ஒன்று போட்டு விடுவேன் படவா ராஸ்கல். அம்மாவிடம் போய் ஹாய் ஓய்ன்னு சொல்லிட்டு மகனை கடிந்து கொண்டே வாசல் கேட்டை பூட்டிவிட்டு தன் வேலையை அவள் தொடர்ந்தாள். வண்டியை நிறுத்தி பூட்டிவிட்டு கையில் வண்டி சாவியை சுழற்றிய வண்ணம் அருகே வந்த ரமணன், என்னம்மா பக்கெட்ல இருந்து தண்ணீரை மோந்து ஊற்றி கொண்டு இருக்கிறீங்க என்று கேட்டான். என்னடா செய்கிறது, இந்த வீட்டில் தான் எல்லாமே ரிப்பேராக இருக்கிறதே. எல்லாமே ரிப்பேர்னா என்ன அர்த்தத்தில் இதை சொல்றீங்க? எனக்கு புரியவில்லையே. உனக்கு புரிந்து எனக்கு ஆகப் போவது என்ன? எவ்வளவோ ஆகலாம். ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளைமா. ஏம்மா இவ்வளவு அலுப்பா பேசுறீங்க? எது ரிப்பேர்னு கேட்டதற்காகவா இவ்வளவு புலம்பல்? போடா நீ வேற. இந்த வீட்டில் மனுஷ கழுதை தான் ரிப்பேர் ஆகி கிடக்குதுன்னா தண்ணீர் ஊற்றுகிற ரப்பர் டியூபும் ரிப்பேர் ஆகி கிடக்கு. ரிப்பேர் ஆகி கிடக்கும் ரப்பர் டியூபிற்கு பதில் வேறு டியூப் வாங்கிவிடலாம். சாயந்தரம் வேலையை விட்டு வந்ததிலிருந்து மொட்டை மாடியில் உட்கார்ந்துக்கிட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கும் உன் அக்காவிற்கு பதில் வேறு அக்காவை வாங்கித்தர உன்னால முடியுமா? கோமலவல்லியின் கோபத்தின் பின்னணியை புரிந்து கொண்ட ரமணன் விளையாட்டாக சிரித்தான். யாராவது ஒரு சயின்டிஸ்ட் அகப்படுவாரான்னு பார்க்குறேன். எதற்கு? அக்காவுக்கு பதில் அக்காவை போலவே இருக்கும், ஆனால் சொல் பேச்சை கேட்கும் குளோனிங் ஒன்றை செய்து தர சொல்லி கேட்கலாம்னு தான்.
அடச்சி வாயை மூடு, முதலில் வாயை போய் கழுவு. ஏம்மா, நான் தெரு முக்கு கடையில் சமோசா சாப்பிட்டு விட்டு வந்தது உங்களுக்கு அதற்குள் தெரிந்து போச்சா? பெத்த பிள்ளைகளுக்கு பதிலாய் மாற்று பிள்ளையை செய்து தருகிறானாம். ஏண்டா தினமும் நான் உன்னை திட்டுறேன் என்பதற்காக நீ எனக்கு பதிலாக வேறு அம்மாவை செய்து கொண்டு வரும் திட்டத்தில் இருக்கிறாயா? ஐயோ அம்மா, நான் அப்படியெல்லாம் நினைக்க கூட நினைப்பேனா? நான் உங்கள் வீட்டு பிள்ளைம்மா, என் வயிற்றில் பிறந்த பிள்ளையா? அதில் என்ன சந்தேகம்? நீங்கள் 10 மாதம் வயிற்றில் சுமந்து பெற்று பெயர் வைத்து வளர்த்த மகன் நான் தான். அந்த நினைப்பு உன் மனதில் இருந்தால் வீட்டில் நான் டிஃபன் செய்து வைத்திருக்கும் போது நாயர்கடை சமோசாவை முக்கிவிட்டு வருவாயா? நான் என்ன வேண்டும் நான் அப்படி செய்தேன்? அதுதான் எனக்கு தெரியுமே. என் டிஃபன் வேண்டாம்னு தானே அப்படி செய்தாய். ஆக எனக்கு டிஃபன் தரக்கூடாதுங்கிற முடிவோடு தான் நீங்க இருக்கீங்க. அதற்கு காரணத்தையும் கண்டுபிடிக்கிறீங்க. டேய், சமோசாவை மொக்கி விட்டு வந்ததை உன் வாயால் நீதான் இப்போது சொன்னாய். நுழலும் தன் வாயால் கெடுமாம். அதற்காக செடிகளுக்கு பக்கத்தில் நின்று கொண்டு இப்படி அனல் வீசும் பெருமூச்சை விடாதே. ஏம்மா, பெருமூச்சு விடுவது கூட ஒரு குற்றமா? ஏற்கனவே டியூப் இல்லாமல் நான் பக்கெட்டில் தண்ணீர் விற்று கொண்டிருக்கிறேன். அது போதாமல் செடிகள் வாடி போய் கிடக்கின்றன. நீ விடும் அனல் மூச்சு பட்டால் பொசுங்கி போய்விடாதா? மகனுடன் பேசியபடி தண்ணீரை ஊற்றி முடித்த கோமலவல்லி காலி பக்கெட்டை கொண்டு வீட்டு படி ஏறினாள். துர்கா ஏன் இந்த நேரத்தில் மொட்டை மாடியில் போய் உட்கார்ந்திருக்கிறாள் என்ற யோசனையுடன் ரமணன் தாயை பின்தொடர்ந்தான். டேய், சீக்கிரமாக இந்த பேண்ட் சட்டையை மாற்றிவிட்டு நீ வீட்டில் இருக்கும்போது போடும் தொல தொல ட்ரௌசரை மாட்டிக்கொண்டு வந்து சேரு. அம்மா, அதற்கு பேர் பர்முடாஸ்மா. அது என்ன முடாசோ, பெயர் வாயில் நுழைய மாட்டேங்கிறது. அரை ட்ரௌசரை கொஞ்சம் நீளமாக போட்டுக்கிட்டு அலைவதுதான் இந்த காலத்து பசங்களுக்கு பிடித்திருக்கிறது. உன் அப்பாவை பார், அழகாக கைலி கட்டுகிறார். உங்களுக்கு அப்பா எதை செய்தாலும் அது அழகுதான். ரமணன் அவனுடைய அறைக்குள் சென்றான். சற்று நேரத்தில் கோமலவல்லி அழைக்கும் குரல் கேட்டது. சமையல் அறைக்கு சென்றான். என்னம்மா, டிஃபன் காஃபி வேண்டாமா? நான் அப்படி சொல்வேனா? உங்களுக்கு கொடுக்கும் உத்தேசம் இருக்கிறதா இல்லையாங்கிற கவலையில இருந்தேம்மா. போடா அரட்டை, சாப்பிடு. மகனின் தலையில் செல்லமாய் ஒரு சின்ன குட்டு வைத்துவிட்டு தட்டை வைத்து பரிமாறினாள் கோமலவல்லி. வாசலில் வண்டி சத்தம் கேட்டது. உன் அப்பா வந்துவிட்டார் போல என்று மகனிடம் சொன்னாள். வாசலுக்கு எதிர்கொண்டு அழைக்க போவீங்களே, போகலையா? ஏண்டா நீ வாயை மூடிக்கொண்டு சாப்பிடவே மாட்டாயா? மகனை கடிந்து கொள்வது போல சிரித்து கொண்டே கோமலவல்லி வாசலுக்கு சென்றாள். துர்காவும் ரமணனும் வந்துவிட்டாங்களா என்று சுப்பிரமணி வினவுவது ரமணனின் காதில் விழுந்தது. அப்பாவிற்கு எந்த நேரமும் பிள்ளைகளை பற்றிய நினைவுதான். ரமணன் புன்னகைத்து கொண்டான். அப்போதே வந்து விட்டாங்க என்று கோமலவல்லி பதில் சொல்வதும் அவனுக்கு கேட்டது. டிஃபன் காஃபி சாப்பிட்டு விட்டாங்களா? துர்கா சாப்பிட்டுட்டு மொட்டை மாடிக்கு போய்விட்டாள். ரமணன் இப்போதுதான் சாப்பிடுகிறான். பாவம், கம்ப்யூட்டரை பார்த்து பார்த்து கண் வலித்திருக்கும். ஒரு சேஞ்சிற்காக மாடியில இருப்பாள், விடு. ரமணன் கை கழுவி விட்டு வந்து சுப்பிரமணியின் முன் நின்றான். என்னப்பா லேட்டா வருங்கிற போல இருக்கு.
ஆமாண்டா, தோட்டத்தில் தண்ணீர் பாய்ச்சும் ரப்பர் டியூப் ரிப்பேர் ஆகிவிட்டதாம். அம்மா சொன்னால் அதை வாங்கி கொண்டு வந்தேன், லேட்டாகிவிட்டது. அம்மா இதை எப்போது உங்களிடம் சொன்னாங்க? காலையில் சொன்னால். ஈவினிங்கே அதை வாங்கி கொண்டு வந்து விட்டீங்க. Good, you are a very good husband. மகனின் கேலியை ரசித்து சிரித்தார் சுப்பிரமணி. போடா வாயாடி, அம்மா பாவம் பக்கெட்டில் தண்ணீரை பிடித்து செடிகளுக்கு ஊற்ற வேண்டியிருக்கும். ஆல்ரெடி அவங்க அதை செய்து முடித்து விட்டாங்க. அப்படியா? ஏன் கோமலா அவசரப்பட்டாய்? நான் தான் ஈவினிங் வரும்போது ரப்பர் டியூப் வாங்கிக்கிட்டு வருகிறேன்னு சொன்னேனா இல்லையா? சுப்பிரமணி மனைவியிடம் பாசமழையை பொழிய ஆரம்பிக்க ரமணன் நழுவி மாடிப்படி ஏறினான். அந்த வெயில் மறைந்து இருள் பரவி கொண்டிருந்த நேரம். பக்கவாட்டில் நடப்பட்டிருந்த தென்னை மரத்தின் கிளைகள் மாடி கைப்பிடி சுவரின் மீது உரிமையுடன் பரவியிருக்க அதன் அருகில் அமர்ந்து யோசனையுடன் வானத்தை பார்த்து கொண்டிருந்தாள் துர்கா. மாலை மயங்கிவிட்ட அந்த வேளையில் வீசிய தென்றல் காற்றை கூட உணராதவளாக துர்கா வான்வெளியை வெறித்து கொண்டிருந்தாள்.